Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு naatu kozhi kulambu தாங்க வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த நாட்டுக்கோழி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த நாட்டுக்கோழிக்கு முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 10 சின்ன வெங்காயம், ஒரு 20 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லேசாக வதக்கிக்கலாம். இப்போ இதை ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாசிப்பூ, ஒரு 2 பட்டை, 2 லவங்கம், ஒரு 10 பல் பூண்டை இந்த மாதிரி இடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் பொரியட்டும். இதோட இந்த கப்பால் ஒரு அரை கப்பு போல சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சிங்கன்னா குழம்பு ரொம்பவே டேஸ்டாக இருக்கும், அதுக்காக தான். இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கின உடனே 1 கப் அளவு இந்த தக்காளியும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் போல உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ நான் க்ளீன் பண்ண கறியை சேர்த்துக்கிறேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 800 கிராம் போல இருந்துச்சு. 5ல இருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் இந்த கறியை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டு, ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இடையில கிளறி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இந்த நாட்டுக்கோழி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. மெஷரிங் கப்பால் ஒரு அரை கப்பு தேங்காவும் ஒரு ஸ்பூன் கசகசாவும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதை குழம்புல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்க விட தேவையில்ல. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ஒரு கம கமன்னு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சமையல் கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.